இலங்கைக்கு செல்ல இருந்த நடிகர் ரஜினிகாந்த் தனது பயணத்தை ரத்து செய்ததற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் நன்றி தெரிவித்துள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் ஆகியோர் இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது இலங்கைக்கு செல்ல வேண்டாம் என ரஜினிகாந்தை தாங்கள் வற்புறுத்தவில்லை என்று தெரிவித்த திருமாவளவன், எனினும் தங்களது வேண்டுகோளை ஏற்றது முதிர்ச்சியுடன் எடுக்கப்பட்ட முடிவு என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க ரஜினி சென்றால் உடன் செல்வதற்கு நாங்களும் தயார் எனவும் திருமாவளவன் கூறினார்.
இன்றைக்கு அரசியல் ஆதாயம் தேட பார்க்கிறார்கள் என்று எங்களுக்கு எதிராக அங்கே சில உதிரிகளை தூண்டிவிட்டு அங்கே பிரச்சாரம் செய்ய சொல்வதும் சிங்கள அரசும் இந்திய அரசும் தான். இந்த பின்னணியில் இப்படிப்பட்ட அரசியல் சதிகள் இருக்கின்றன. இந்த அரசியல் சதிகள் எல்லாம் திரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அவரை பயன்படுத்த அவர்கள் பார்க்கிறார்கள். எனவே அவருக்கு நாங்கள் வேண்டுகோள் வைத்தோம். அவர் எங்கள் வேண்டுகோளை ஏற்று உடனடியாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முடிவெடுத்து அறிவித்திருக்கிறார். அவருடைய முதிர்ச்சியான இந்த முடிவுக்கு, அணுகுமுறைக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.